யாரோ ஒருத்தங்க குறை சொல்கிறாங்கன்னு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? அது சரியா? அதை பற்றின ஒரு சிறிய கதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் வணக்கம். ஒரு நகரத்தில் இருந்த வீட்டில் ஒரு நாய்க்குட்டி இருந்துச்சு. அந்த நாய்க்குட்டியை ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே. தினமும் வேலைக்கு போகிற வீட்டோட தலைவருக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு போகிற வேலையை அந்த நாய்க்குட்டி செஞ்சுச்சு. கூடையில் வைக்கிற சாப்பாடு கிண்ணத்தை கூட கீழே சிந்தாமல் சரியாக தன்னுடைய எஜமானுக்கு கொண்டு போய் கொடுத்துடும் அந்த நாய்க்குட்டி. அதனால் அந்த நாய்க்குட்டிக்கு ரொம்ப மரியாதை அந்த வீட்டில். அந்த வீட்டில் மட்டும் கிடையாது, அந்த தெருவில், அந்த ஊர்லேயும் கூட. இதை பார்த்த பக்கத்து வீட்டு நாய்களுக்கு, அந்த தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கெல்லாம் ரொம்ப பொறாமையாக இருந்துச்சு. ஏன்னா எப்போவுமே இந்த நாயை வந்து பெருமையாக பேசுவாங்க. அதனாலே மற்ற நாய்கள் எல்லாருமே என்ன நினச்சாங்கன்னா, இந்த நாய்க்குட்டியை அந்த சாப்பாடை வந்து கரெக்டாக கொண்டு போக விடக்கூடாது, அந்த நாய்க்குட்டிக்கும் கெட்ட பேர் வர வச்சுடணும் நம்மள மாதிரியே அப்படின்னு நினச்சிட்டு எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, அந்த நாய்க்குட்டியை ஏமாற்றி அந்த சாப்பாடை சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஆனால் அந்த நாய்க்குட்டி என்ன பண்ணிடுச்சுன்னா, அந்த நாய்கள்கிட்ட இருந்தெல்லாம் தப்பி அந்த தன்னுடைய எஜமானுக்கு அந்த சாப்பாடை சரியாக கொண்டு போய் சேர்த்துடும் என்றைக்குமே. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா மற்ற நாய்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த நேர்மையான நாய்க்குட்டியை ரொம்ப கிண்டலும் கேலியும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் கேட்டதும் அந்த சிறிய நாய்க்குட்டி, அதாவது நேர்மையான நாய்க்குட்டிக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. உடனே தன்னுடைய எஜமானுக்கு கொடுத்து விட்டு சாப்பாடை தானே சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. அதை பார்த்ததும் மற்ற நாய்கள் எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து சத்தம் போட ரொம்ப சிரிச்சாங்க. இதை பாருங்க, இதுதான் புகழ்பெற்ற நம்பிக்கை நாயாம், இத்தனை நாளாக ஊரை ஏமாத்திகிட்டே இருந்துச்சு, இப்போ தன்னுடைய எஜமானரோட சாப்பாட்டை தானே சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சிரிச்சாங்க. மற்ற நாய்களோட கேலி கிண்டலுக்கு ஆளான அந்த நேர்மையான நாய் தன்னுடைய நேர்மை வந்து தவறி நம்ம இவங்களோட பேச்சை கேட்டு திரும்பவும் வந்து அவங்கள மாதிரி ஆயிட்டுமேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இதே போல தான் நம்முடைய வாழ்க்கையுமே நிறைய சந்தர்ப்பங்கள்ல இருக்கும். நம்ம நல்லபடியாக ஒரே நேர்கோட்டில் போயிட்டே இருப்போம். ஆனால் திடீர்னு மற்றவர்கள் யாராவது நீ ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்க, இப்படி பண்ணலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்மளுடைய பாதையிலேருந்து தவறி அடுத்த பாதைக்கு போவோம். ஆனால் அந்த பாதை சரியான பாதையாக இருக்குமா? அது நமக்கான புதக்குழின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுவோம். அதனால நம்ம எப்போதுமே நம்முடைய மனதுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பழக்க வழக்கங்களோட நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்ப நடக்கணும். இதுதான் இந்த கதையோட நீதி. இதே மாதிரி வேறு கதையில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப நன்றி.